திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணி. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். சென்னையிலிருந்து விமானம் மூலம் மாலை 5 மணி அளவில் திருச்சிக்கு வருகை தந்தார். அவருக்கு திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் அவர் கார் மூலம் துறையூர் வந்தவருக்கு வழிநெடுக திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பெரம்பலூர் பேருந்து நிலையம் தர்மன் காம்ப்ளெக்ஸில் அமைக்கப்பட்டுள்ள பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி MP Arun நேருவின் அலுவலகத்தை திறந்து வைத்தார். மேலும் திமுக இளைஞரணி சார்பில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் படிப்பகத்தை உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதன் தொடர்ச்சியாக துறையூர் பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்டுள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஆளுர வெண்கல சிலையை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அருகில் அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi சிறப்புரையாற்றினார். அதில் தமிழகத்தில் திமுக கூட்டணி கட்சியினர் வலுவாக உள்ளனர். மேலும் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் சொன்னது போல் தமிழகத்தில் வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் 200 தொகுதிகளில் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தர திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் இன்றிலிருந்து உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.